Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து நியூ இயருக்கு மறுநாள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு vlog எடுத்திருந்தேன். அந்த vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நியூ இயர் vlogலாம் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசாலாம் சிம்பிளாக தான் கொண்டாடினோம். வீட்டில் நாங்கள் என்னென்ன நியூ இயர் அன்னைக்கு பண்ணுமோ அதான் பண்ணியிருந்தேன். ரொம்ப பெருசாலாம் நாங்கள் கேக்லாம் வெட்டல, வெளியில் எங்கேயும் போகல, கோவிலுக்கு போயிருந்தோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா எதுவும் செய்யல. அந்த vlog இருக்குது, அதை வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கு டைம் இல்லை. செவ்வாய்க்கிழமை vlog தான் உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ணி போகிறேன். காலையில எந்திரிச்சாச்சு. நான் 3:45க்கு எந்திரிப்பேன். நிறைய பேர் வந்து நீங்கள் எத்தனை மணிக்கு தான்க்கா எந்திரிக்கிறீங்க, கோலம்லாம் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. 3:45க்கு எந்திரிப்பேன். எந்திரிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணி வந்து சூடு பண்ணிப்பேன். ஏன்னா இந்த டைம்ல வந்து தலைவலிக்கும் எனக்கு. பச்சை தண்ணியெல்லாம் குளிக்க மாட்டேன். லைட்டா வந்து சுடு தண்ணிக்கு சுட வச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு ட்ரெஸ் எது நம்ம போட்டு போறோமோ அதை எடுத்து வச்சுட்டு 4 மணிக்கு குளிக்க ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு கோலத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் இப்படிதான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். நேற்று நியூ இயர் இல்லையா, அது வந்து கோலம் போட்டிருந்தேன். கை வலிக்க வலிக்க கோலம் போட்டுட்டு காலையில எந்திரிச்சு மறுநாள் வந்து நம்ம கலைக்கிறது பார்த்தீங்கன்னா கழுவி விடுறப்ப பார்த்தீங்கன்னா மனசே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கை வலிக்க வலிக்க இப்படி போட்டுட்டு கழுவி விடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தேய்ச்சி கழுவணும். அந்த கலர் பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா போகாது. நான் கோலம் போடுற வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு காட்டுவேன். அதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் போல ஆகும். நல்லா வந்து அந்த கலர் பொடியெல்லாம் போற மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவுனாதான் அப்புறம் அதுக்கப்புறம் போடுற கலர் வந்து நல்லா பிரைட்டா தெரியும் இல்லையா. அதனால தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நேற்று கொஞ்சம் கோலம் ரொம்ப நேரம் அந்த கலர் பொடியெல்லாம் கொடுத்ததால பாத்தீங்கன்னா என்ன டிசைன் கொடுக்கலாம், என்ன அந்த சாரிக்கு வந்து பார்டர் கொடுக்கலாம், இந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு எனக்கு போறதுக்கே பாத்தீங்கன்னா டைம் ஆயிடும். அதனால நின்று இருந்தாலே என்னவோ கால் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருந்தது. அதனால இன்னைக்கு கலர் பொடி கோலமாவு போட தேவையில்ல, சிம்பிளா வந்து சிக்கு கோலம் போட்டுடலாம் அப்படின்ட்டு அந்த கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ரொம்ப பெருசாலாம் தேவையில்ல, கலரே கொடுக்க தேவையில்ல, சிம்பிளா போடலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போட போட ரொம்ப சிம்பிளா இருந்த மாதிரி இருந்தது. சரி கொஞ்சமா அதுக்கு மேல வந்து தாமரை பூலாம் போட்டுடலாம்னு சொல்ல மாதிரி போட்டிருந்தேன். இதுக்கே இந்த கோலம்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு கோலமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு. அவருக்கு வந்து புள்ளி வச்சு நல்லா பெருசா வாசல் நிறைய அந்த காலத்துலாம் போடுவாங்க பாத்தீங்கன்னா அந்த சிக்கு கோலம், அந்த மாதிரி போட்டாதான் அவருக்கு வந்து பிடிக்கும். நீ போறதெல்லாம் ஒரு கோலமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாரு. எனக்குமே வந்து புள்ளி வச்சு கோலம் போடுறதுக்கு ஆசை தான். ஆனா புள்ளி வச்சு கோலம் போட்ட நோட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த நோட்டு ஃபுல்லா போட்டிருப்பேன். அது எங்கன்னே தெரியல. நானும் ஒரு நாள் ஃபுல்லா வந்து தேடி பார்த்துட்டேன், அதுல காணவே காணோம். அந்த நோட்டையே தூக்கி போட்டேன்னா என்னன்னு தெரியல. அதுல பாத்தீங்கன்னா நல்லா சூப்பர் சூப்பர் கோலம் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். அதே மாதிரி சிக்கு கோலம் பாத்தீங்கன்னா நல்லா பெருசா எனக்கு அந்த தேர் மாதிரிலாம் சிக்கு கோலம் போடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் நான் போட்டு வச்சிருக்கேன். அந்த வீட்டுல இருக்கிறப்ப அந்த மாதிரிலாம் போட்டேன். இங்க வந்து போடலான்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்றேன். அந்த சிக்கு கோலம் பெருசா போடணும்னு ஆசை, அந்த மாதிரி போடவே தெரியல, நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஒரு 2-3 வாட்டி சிம்பிளா வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். சிக்கு கோலம் நல்லா பெருசா வரமாட்டேங்குது எனக்கு. அதை இந்த மாதிரி சிம்பிளா ஏன்னா வரையிறது போறது இது மட்டும் தான் எனக்கு வருது. அதனால டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வரைஞ்சி விட்டுறது. கோலம் போடுறப்ப நானே எதனா மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னா மைண்டே எனக்கு ஏதாவது ஒரு மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் கோலம் போடுறதுக்கே எனக்கு இன்ட்ரெஸ்டே வராது. ஏதாவது கொடுத்து விட்டுருவேன். கலர் வந்து அது மாதிரி காம்பினேஷன் கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது மாத்தி மாத்தி கொடுத்துட்டுனாலும் ஐயோ இன்னைக்கு கோலம் போடுறதே வேஸ்ட் ஆயிடுச்சு, அதுக்கு வீடியோ எடுக்கலாமா வேணாமா, நல்லாவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பேன். அது மாதிரிதான் அந்த மான் கோலம்லாம் பாத்தீங்கன்னா அந்த மான் வந்து பாத்தீங்கன்னா கலரே கிடையாது. சரி ஏதாவது ஒண்ணு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலந்து கொடுத்தேன். கடைசியில பாத்தீங்கன்னா மான் வந்து பாத்தீங்கன்னா அது வேற ஒரு கலர் வந்து மான் ஆயிடுச்சு. அன்னைக்கு வீடியோ வந்து அது ஷார்ட்ல கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சேன். சரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டது. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு சிம்பிளா வந்து கலர் கொடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கலர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றதுக்கு எல்லாம் ரெடி பண்றதுக்கு வந்துட்டேன். நான் வந்து கோலத்தை வந்து மற்ற நாள்லாம் வந்து கொஞ்சம் பெரிய கோலமா இருந்தா பாதி வந்து போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போய் விளக்கேத்துவேன். இன்னைக்கு சிம்பிள் கோலம் தான், நான் அதை டக்குன்னு போட்டு முடிச்சுட்டு உள்ள வந்துட்டேன். இன்னைக்கு நெய்வேத்தியமா கற்கண்டு பார்த்தீங்கன்னா காலி ஆயிடுச்சு. அதனால ஆரஞ்சு பழம் மட்டும் இருந்தது. அதை தான் வச்சு சிம்பிளா வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை விளக்கேற்றிருந்தேன். மைதிலி சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்க எத்தனை மணிக்குக்கா விளக்கேத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து டைம் எந்த அளவுக்கு நம்ம பூஜை வேலையை முடிக்கிறோமோ டக்குன்னு அந்த மாதிரி 4:50 இல்லை 5 மணி இல்லைன்னா 5:15 இந்த மாதிரிலாம் அந்த 5:15க்குள்ள ஏத்திடுவானா. இந்த டைமுக்குள்ள என்னோட பூஜை வேலைக்கு டக்குன்னு முடிஞ்சுன்னா அப்பப்ப எப்ப முடியுதோ அப்ப வந்து நான் ஏத்திப்பேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் ஏத்திடுவேன். இப்ப மார்கழி மாசன்றதுனால பாத்தீங்கன்னா வாசல்ல கொஞ்சம் கோலம் போடுற வேலை இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகுது. இல்லைன்னா வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரம்ம முகூர்த்த டைம் ஏத்த ஸ்டார்ட் பண்ணப்ப பாத்தீங்கன்னா 4:30 மணிக்கெல்லாம் வந்து விளக்கு ஏத்திடுவேன். இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து லேட் ஆகுது நான் ஏத்துறதுக்கு. 5:15 5 மணி இந்த மாதிரி டைம் ஆகுது. பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாம் பண்ணி என்னோட வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை 6 to 7 செவ்வாய் ஓரையில வந்து முருகப்பெருமான் சிலை வந்து சபரிமலைக்கு போயிருந்தாங்க இல்லையா, அங்க வந்து சிலையும் வேலு அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து நான் அப்படியே வச்சிருந்தேன். செவ்வாய்க்கிழமை தான் அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு, அதனால இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி சூப்பரா வந்து எடுத்து வைக்கலான்றதுக்காக டக்கு டக்குன்னு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்திட்டு அடுத்தது வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இந்த ஓம் விளக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு வந்து வேல் வாங்குறது சிலை வாங்குறதுலாம் எனக்கு கேட்கல. இந்த விளக்கு மட்டும் பாத்தீங்கன்னா என்ன விளக்கு வாங்கலாம் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. சரி இந்த மாதிரி விளக்கு புதுசா வாங்கிக்கலாம் அப்படின்றதுனால இந்த மாதிரி வாங்கிட்டு வான்னு சொல்லியிருந்தேன். எனக்கு வேல் வாங்குறது சிலை வாங்குறதுலாம் தெரியாது. அது வந்து எனக்கு இங்கதான் வந்து நான் வேல் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு வந்து காமிச்சிருந்தாங்க. இந்த விளக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அதுமா முருகப்பெருமானுக்கு வந்து நெய் தீபம் போடுவோம் இல்லையா, அதுக்காக அகல்ல தான் வந்து ஏத்திட்டு இருக்கேன். இந்த விளக்கு வந்து ஏத்திட்டு வந்தா முருகப்பெருமானுக்கு ஏத்தலாமேன்றதுக்காக இந்த விளக்கு வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது மாதிரி சபரிமலைக்கு போயிட்டு வந்தோன்னே எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பொருள் கொடுக்கணும் இல்லையா, அவங்களுக்காக இந்த விளக்கு வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுல எனக்கு ஒரு விளக்கு இது ஓம் போட்ட விளக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. நல்லா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நிறைய பேர் வந்து எவ்வளோக்கா அந்த விளக்குன்னு வந்து கேட்டிருந்தீங்க. 170 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு 7 விளக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து வேல் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் சிலையை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிலை வந்து பார்த்தீங்கன்னா சிலையை வந்து ரேட் எவ்வளோக்கான்னு கேட்டிருந்தீங்க. 750 ரூபா, 1500 ரூபாய் என்னமோ சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் இவங்க ரேட்டு ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்த பிறகு சரி வாங்க 750 ரூபாய்க்கு வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்களாம். பழனியில இருந்து தான் அந்த முருகப்பெருமான் வந்து வந்திருக்காரு. ஏதாவது ஒரு இந்த மாதிரி நம்ம கோவிலுக்கு போறோம், அங்கிருந்து வாங்கிட்டு வரதா ரொம்ப சிறப்பு. அதனால பழனில இருந்து இந்த முருகர் வந்து எல்லாரும் எல்லாமே வேலா இருக்கட்டும், சிலையா இருக்கட்டும், எல்லாமே வந்து விளக்கு எல்லாமே வந்து பழனில இருந்து தான் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் சிலை வாங்குறதுக்கு ஐடியா இல்லையா, ஃபர்ஸ்ட் வேல் வந்து வாங்கிட்டாங்க. வேலோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 300 ரூபாய். அது வந்து 250 ரூபாய் கேட்டு வாங்கியிருக்கலாம்னு நினைக்கிறேன். இவர் வந்து 50 ரூபாய் கம்மி பண்ணாம 300 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. அங்க வந்து போட்டிருக்காங்கன்னா விலை வந்து ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்காங்கன்னா அது வந்து நம்ம பாதியா தான் கேட்கணும். இந்த மாதிரிதான் விலை வந்து போட்டுடுவாங்க. அது நம்ம பாதி தான் கேட்கணும். எங்க போனாலும் எந்த கோவிலுக்கு போனாலும் இந்த மாதிரிதான் கேட்கணும். அந்த மாதிரிதான் இவரு ஃபர்ஸ்ட் வந்து வேல் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் முருகப்பெருமான் சிலை வந்து பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சான், சரின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. முருகப்பெருமானோட சிலையே வந்து 1650 ரூபா வந்து சொன்னாங்களாம். அப்படியே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணி 500 ரூபாய்க்கு கேட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 750 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்தாரு. ஆனா வெயிட் கையில எடுத்து பாத்தீங்கன்னா நல்லா வெயிட் நல்லாவே சூப்பராகவே இருந்தது. 750 ரூபாய்க்கு தாராளமா வந்து வாங்கலாம். நல்லா ஒரு மயிலோட அந்த வேல்லாம் பார்க்க நல்லா முக அமைப்பா ரொம்ப அழகா இருந்தாரு. அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா நான் தான் அபிஷேகம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து உட்காந்து அவனோட கையில தான் அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். நான் வந்து கேமரா தான் வீடியோ தான் எடுத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு வெத்தலை தீபம் ஏத்துறதுக்கும் பாத்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அபிஷேகம்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெத்தலை தீபம் ஏத்தலாம்னு சொல்லிட்டு ஓம் விளக்கு பாத்தீங்கன்னா ஏத்தி வச்சுட்டேன். பக்கத்துல ஒரு குட்டியா ஒரு முருகர் போட்டோ இருக்கு பாத்தீங்களா, அது வந்து சிலை வாங்க நேரத்துல ஃப்ரீயா வந்து கொடுத்தாங்களாம். அந்த போட்டோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருப்பாரு முருகப்பெருமான் வந்து குழந்தையா அவ்வளோ ஒரு அழகா இருந்தாரு. ஃபர்ஸ்ட் வந்து நல்லா சுத்தமான தண்ணியில வந்து அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பால் அபிஷேகம் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். நேத்தே வந்துட்டு காலையில வந்து அபிஷேகம் பண்ண போறோம், பால் காய்ச்சாம எடுத்து வைக்கணும்னு நினைச்சிருந்தா என்னன்னு தெரியல, மறந்தே போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து 6 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கடை வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஒரு 6, 6:15 இருக்கும்னு நினைக்கிறேன். அஸ்வினை போயிட்டு அந்த டைமுக்கு பால் வாங்கிட்டு வர சொல்லி அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். நெய்வேத்தியமா பாத்தீங்கன்னா ஆரஞ்சு பழமும் சிகப்பு அவலும் வந்து வச்சிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம சிலை வாங்கிட்டு வரோம், அபிஷேகம் பண்றோம்னா ஃபர்ஸ்ட் வந்து பால்ல தான் அபிஷேகம் பண்ணணும். ஏன்னா வந்து பால் தான் வந்து தோஷம், எந்த தோஷமா இருந்தாலும் நீக்கக்கூடியது. அதனால வந்து பாத்தீங்கன்னா வேற எதனா அபிஷேகம் பண்ணலாமா அஸ்வின் வந்து சொல்லியிருந்தான். இல்லடா, ஃபர்ஸ்ட் டைம் நம்ம அபிஷேகம் பண்றப்ப பால் அபிஷேகம் தான் பண்ணணும். அப்பதான் வந்து அந்த சிலையை வந்து யார் தொட்டிருப்பாங்க, இல்லைன்னா வந்து எங்கெங்க போயிட்டு வருதோ, அதனால அபிஷேகம் பால் அபிஷேகம் பண்ணி தான் வந்து எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அதனால எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பால் அபிஷேகம் தான் பண்ணணும் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணி பாத்தீங்கன்னா பால் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து பால் அபிஷேகம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்தன அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நிறைய பேருக்கு நம்ம வீட்டுல வந்து சிலை வச்சா அபிஷேகம் பண்ணலாமா, வேல் வச்சு அபிஷேகம் பண்ணலாமான்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகம் இருக்கும். தாராளமா வந்து பண்ணலாம்.
சிலைலாம் வச்சு பண்ணக்கூடாது அப்படிலாம் கிடையாது. கடவுள் வந்து நம்ம எப்பவுமே நம்மளை வந்து தண்டிக்க மாட்டாரு. அதனால தாராளமா வந்து சிலை அபிஷேகம் பண்றது, சிலை வழிபாடு வந்து பண்ணலாம். முருகப்பெருமானுக்குரிய ஞான சக்தியே வேலாயுதம் தான். எல்லாத்தையும் வெல்வதும் வேலாயுதம் தான். இந்த வேல் வெளி பகையை மட்டும் இல்ல, உள்ள இருக்கிற பகையை வந்து அழிக்கும். அதனால கண்டிப்பா வந்து தாராளமா வந்து வீட்டுல வந்து வேல் அபிஷேகம் பண்றது ரொம்ப நல்லது. வேல் வீட்டுல இருக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் வாங்கி வச்சா அபிஷேகம் பண்ணணுமானா கண்டிப்பா வந்து அபிஷேகம் பண்ணணும். வாரத்துக்கு ஒரு நாள் வந்து அபிஷேகம் பண்ணணும். இல்லைன்னா அப்படி முடியாதவங்க வந்து மாசத்துல ஒரு நாள், இல்லைன்னா பௌர்ணமி, அதுக்கப்புறம் அமாவாசை, இந்த நாள்ல வந்து எல்லா சிலையும் எடுத்து வச்சு நீங்க ஒன்னா கூட அபிஷேகம் வந்து பண்ணிக்கலாம். அபிஷேகம்லாம் பண்றதுக்கு நிறைய வேணுமே அபிஷேகம் பண்றதுக்கு அப்படிலாம் கிடையாது. நம்ம வீட்டுல தண்ணி இருக்கும், இல்லைன்னா மஞ்சள் தூள் இருக்கும், சந்தனம் இருக்கும், இதெல்லாம் இருந்தா கூட பாத்தீங்கன்னா சிம்பிளா வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். 3 அபிஷேகம் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா வெறும் தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அதை கூட நீங்க தண்ணி ஊத்தி அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணி எடுத்து வைக்கலாம். இது வந்து நம்ம சிலையை வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணாம அப்படியே வந்து வைக்க கூடாது. சிலை வந்து வாங்கி வச்சுட்டா சிலையா தான் இருக்கும். இந்த மாதிரி அபிஷேகம் பூஜைகள் பண்ண பண்ணதான் அதுக்கு வந்து உயிரோட்டம் வந்து நம்ம கொடுக்கறது. அப்படி செய்யும் போதுதான் அந்த சிலை பாக்குறதுக்கே நல்லா ஒரு மங்களகரமா இருக்கும். நான் அடுத்த அடுத்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து வேல் இருந்தா என்ன நன்மைகள், சிலை வழிபாடு வந்து எப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம் வந்து டீட்டெயிலா வந்து நான் சொல்றேன். இப்ப வந்து விபூதி அபிஷேகம் வந்து பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தீப ஆரத்தி வந்து காமிச்சிட்டு ஒரு ஒரு அபிஷேகத்துக்கும் கண்டிப்பா வந்து தீப ஆரத்தி, அந்த மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூ வச்சு தீப ஆரத்தி வந்து கண்டிப்பா காட்டணும். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த விபூதி அபிஷேகம் பண்றோம் பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம டெய்லியும் பாத்தீங்கன்னா விபூதி இட்டுக்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். அபிஷேகம் பண்ண பால் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தண்ணி வந்து சேர்க்காம இருந்தோம்னா நம்ம வந்து குடிச்சிக்கலாம். பச்சை பாலா நம்ம அபிஷேகத்துக்கு கோவில்லாம் கொடுத்தா கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து குடிச்சிக்கலாம். மீதி சந்தன அபிஷேகம்லாம் வந்து கால் படாத இடத்துல செடியில வந்து ஊத்திக்கலாம். நான் அந்த மாதிரிதான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். இப்ப வந்து அபிஷேகம் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அஸ்வின் வந்து சந்தனத்தாலே வந்து அபிஷேகம் இது அலங்காரம் வந்து பண்ணிட்டு இருக்கான். அழகா வந்து நான் பண்றேமா அப்படின்னு சொல்லி சபரிமலை போயிட்டு வந்து அஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா கார் வந்து ரிமோட் கார் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே அவனுக்காக வாங்கிக்கல. அவனுக்காக அந்த முருகர் சிலை தான் வந்து ஆசைப்பட்டு அங்க கேட்டிருக்கான், வாங்கிட்டு போலாம்பா வீட்டுக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து அதே மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்காக பாத்தீங்கன்னா இந்த சிலை வந்து அபிஷேகம் பண்றது எல்லாமே நான் தான் பண்ணுவேன், நீ பண்ண முடியலனா கூட சொல்லு, நான் வந்து அபிஷேகம் பண்றேன், டெய்லியுமே பண்றேன், இல்லைன்னா வாரத்துல ஒரு நாள் நான் வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எந்திரிச்சு வந்து டக்குன்னு எழுப்பி விட்டேன். நான் எந்திரிச்சு கோலம் போடுறப்ப எழுப்பி விட்டேன். அவனே குளிச்சுட்டே வந்து ரெடி பண்ணி அவனே வந்து இது பண்ணியிருந்தான். அவனுக்கு வந்து சாமி விஷயமா இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒண்ணு ஒண்ணு பார்த்து பார்த்து செய்வான். அது மாதிரி வஸ்திரம் கூட பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு அம்மா துணி எடுத்தணுமா, முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம வஸ்திரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா கண்டிப்பா வந்து எடுத்துட்டு வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். இங்க வந்து ட்ரெஸ் சாமிக்கு சிலைக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து எங்க கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல, தேடி வாங்கணும். தனியா வந்து பச்சை கலர் துணி இருந்தா குடுமா, நானே வந்து ரெடி பண்ணி போட்டுறேன்னு சொன்னா. என்கிட்ட பச்சை கலர்ல இல்லடா, ரெட் கலர் எல்லோ கலர்ல தான் இருக்கு, சாமிக்கு யூஸ் பண்றதுக்கு துணியா தான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். சரி வேணாமா, முருகப்பெருமானுக்கு வந்து பச்சை கலர்ல தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வஸ்திரம்லாம் வாங்கி போடணும். நல்லா ஒரு அழகா வந்து அலங்காரம்லாம் பண்ணி எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு 4வது வாரம் வெத்தலை தீபம் வந்து ஏற்றிருந்தேன். நிறைய பேர் வந்து வெத்தலை தீபம் நானும் போடுறேன்க்கான்னு சொல்லியிருந்தீங்க. நீங்க எத்தனாவது வாரம் வெத்தலை தீபம் போடுறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா 5 வாரம், அது ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா போட முடியாத சுச்சுவேஷன் போடல. இன்னைக்கு 4வது வாரம் வெத்தலை தீபம் வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு அலங்காரம் நல்லா பண்ணிட்டு சிலையை வந்து பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து தீபாராதனை காமிக்க வேண்டியதுதான். சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி அபிஷேகம் பண்றப்ப பூஜை பண்றப்பலாம் ஏதாவது மந்திரம் சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. முருகப்பெருமானோட கந்த சஷ்டி கவசத்தை வந்து போட்டு விட்டுட்டு உங்களுக்கு தெரியும்னா வந்து அப்படியே படிச்சுக்கலாம், இல்லைன்னா பாடிக்கிட்டே பாத்தீங்கன்னா அபிஷேகம் வந்து பண்ணலாம். நாங்களும் வந்து டிவியில வந்து கந்த சஷ்டி கவசம் போட்டு விட்டுட்டு கூடவே வந்து பாடிக்கிட்டே தான் அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டிஃபன் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெங்காயம் தக்காளி சட்னிக்கு வந்து வதக்கி வச்சிருக்கேன். நேற்று வச்ச சாம்பார் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கு, அதை வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த சாம்பார் வந்து நேற்று பூரிக்கு வந்து வச்சிருந்தேன், அதை வந்து மீதி இருந்தது. அதை சரி ஏன் வேஸ்ட் பண்ணுவேன்னா இட்லிக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குன்றதால அதை வந்து எடுத்து வச்சிருக்கேன். சாதம் வந்து பாத்தீங்கன்னா பசங்களுக்கு மட்டும் வச்சிருக்கேன். இப்பெல்லாம் வந்து பசங்களுக்கு வந்து குக்கர் சாப்பாடு வந்து கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு ரொம்ப அவசரம்னா மட்டும் தான் குக்கர்ல வைக்கிறது. மற்றபடி கொஞ்சமா இருந்தாலும் ஒரு கிளாஸா இருந்தாலும் வடிச்சு தான் பசங்களுக்கு வந்து கொடுக்குது. சாதமும் வடிச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து இட்லி ஊத்திட்டு பசங்களுக்கு வந்து சாப்பிட கொடுக்க வேண்டியதுதான். நிறைய பேர் இன்னுமே வந்து உங்க இட்லியோட அளவு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் வந்து வீடியோ வந்து கொடுத்துருக்கேன், அந்த வீடியோ வந்து பாருங்க. அப்படி தெரியாதவங்க வந்து இந்த வீடியோவில் வந்து லிங்கா கொடுக்குறேன், வந்து பாருங்க. இன்னைக்கு வந்து இட்லிக்கு வந்து பாத்தீங்கன்னா நீட் அரிசி இல்லை, அந்த குண்டு அரிசி சொல்லுவாங்க இல்லையா, ரேஷன்ல கொடுத்தாங்கல்ல அந்த குண்டு அரிசி, அது கூட வந்து பச்சை அரிசி தான் போட்டு வச்சிருக்கேன். இந்த இட்லி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா பாக்குறதுக்கு நல்லா மல்லிகைப்பூ மாதிரி நல்லா வெள்ளையா இருக்கும் இட்லி, நல்லா புசு புசுன்னு இருக்கும். துணியில பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. இட்லி வந்து நல்லா சாஃப்டா சூப்பராகவே இருக்கும். நான் வந்து ரேஷன்ல வாங்குற அந்த நீட் அரிசி இருக்கு இல்லையா, அந்த நீட் அரிசி எவ்வளவு போடுறோமோ அதே அளவு தான் குண்டு அரிசியும் போட்டு அது கூட வந்து பச்சை அரிசி போடுவேன். நல்லாவே சூப்பராகவே இருக்கும். நிறைய பேர் கடையில வாங்கி குண்டு அரிசி வந்து இட்லிக்கு வந்து யூஸ் பண்றீங்க. ரேஷன்ல கொடுக்குற அரிசி போட்டாவே ரொம்பவே சூப்பரா இருக்கும். நான் வந்து அந்த வீடியோல வந்து சொல்லியிருக்கேன் எவ்வளவு ரேஷியோ போட்டா கரெக்டா வரும் இட்லின்றது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும் இட்லி. இந்த vlog வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு ராஜலட்சுமி அக்கா டெய்லியுமே ஒரு மார்கழி மாசத்துல ஒரு கோலம் போட்டு எனக்கு வந்து அனுப்பி விடுவாங்க, எப்படிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து vlogல வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்பவே அழகா இருக்குக்கா, ரொம்ப அழகா போடுறீங்க கோலம். எனக்கு இந்த மாதிரி கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணி பெருசா ரங்கோலி மாதிரி போட்டுட்டே போவாங்க, அந்த மாதிரிலாம் கோலம் போட தெரியாது. நீங்க ரொம்ப அழகா போட்டிருக்கீங்கக்கா. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து கவி பாண்டியன் சிஸ்டரோட பையனுக்கு வந்து பர்த்டே. இன்னைக்கு எல்லாரும் வந்து விஷ் பண்ணிக்கலாம் அவங்களுக்கு. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மோனிஷ். எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இதோட அந்த vlog முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.